நீ டீசெண்டா அரசியல் பண்ணக்கூடிய, நான் டீப்பா அரசியல் பண்ணக்கூடியன்னு எல்லாமே பண்ணுவார். விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய லாபம். இதைத்தான் நான் சொன்னேன். விளக்குல வந்த விட்டில் பூச்சி ஆட்டு சீமானை பிடிக்காத நிறைய பேர் வந்து விட்டில் பூச்சி மாதிரி விளக்குல விழுந்து சீமானுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. லாபம் தான் ஏற்படும். அது 26ல தெரிய வரும். இன்னொன்னு சொல்றேன், விஜய் செய்தி தொடர்பாளர்கள் எல்லாத்துக்கும் சேலஞ்சிங்கா சொல்றேன். சீமான் உங்களை தட்டுற தட்டு செம தட்டு, கூமுட்டை, அதுவும் அழுகி போன கூமுட்டைன்னு உங்களை தூக்கி போட்டுட்டு போறாருன்னா உங்களை அடிக்கிறாரு எந்த நஷ்டமும் இல்லை, லாபம்னு புரிஞ்சு அடிக்கிறாரு. இதெல்லாம் வாக்கு வங்கி நிரூபிக்கணும். நீங்க வாக்கு வங்கி நிரூபிக்காம மோசடியா உள்ளாட்சி தேர்தலில் 3வது இடம்னு பக்கா ஃப்ராட் பண்ணாங்கல்ல, இந்த ஃப்ராடுங்கிற வார்த்தையே இன்னைக்கு சீமான் சொல்லிட்டாரு. வரும்போதே ஃப்ராட் பண்றீங்களாப்பான்ட்டாரு. அது பெரிய ஃப்ராடு. அது சீமான் அந்த இடத்துல தான் தப்பு பண்ணாரு. என் தம்பி எனக்காக மைக்கை போட்டிருக்கான்னு சொல்லியிருக்க கூடாது. மைக்கை போட்டவர் சொல்லணும்.
எங்க அண்ணனுக்காக தான் மைக்கு வச்சிருக்கேன்.
சீமான் அந்த இடத்துல தப்பு பண்ணார்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட்டுக்கள் விஜய்க்கு வர வாய்ப்பு இல்லையா சார்? பிரச்சனை போயிட்டு இருக்கு.
அது வந்து மாயை போய். என்னோட கணக்கு 4% வாக்கு விஜய் தாண்ட மாட்டாருங்கிறது என்னோட சயின்டிபிக்கான கணக்கு.
வெறும் 4 தானே சார்?
4 தான் என்னோட கணக்கு, 4 தான்.
பல லட்சம் பேர் வந்திருக்காங்களே சார்.
அவர் பாப்புலர் தானே தவிர பலம் நிரூபித்தவர் அல்ல. சீமான் விஜய் அளவு பாப்புலர் கிடையாது. 8.2 பலம் நிரூபித்தவர். அரசியல் அரங்கத்தில் பலத்துக்கு தான் மரியாதை.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க போறார் அப்படின்னு சொன்னதிலிருந்தே சீமான் வந்து விஜயை தூக்கி பிடிக்க ஆரம்பிச்சிட்டார் சார். என் தம்பி வந்தானா எனக்கு எதிரானா கூட அவனுக்காக நான் உதவி செய்வேன், அவனை வந்து என்னுடைய எதிரி கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார். அந்த மாநாட்டினுடைய கடைசி நிமிடம் வரைக்கும் சீமானும் விஜயும் கூட்டணி அமைப்பார்கள் அப்படின்ற செய்திகள்லாம் இருந்தது. ஆனால் அந்த கொள்கைகளை பற்றி பேசினதுக்கு அப்புறமா என்டிகே வெர்சஸ் டிவிகே அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு. அண்ணன் வெர்சஸ் தம்பி அப்படின்ற மாதிரி இப்போது சண்டைகள் போயிட்டுருக்கு. எந்த புள்ளியில் சீமான் தனக்கு வேணான்னு விஜய் அவர்கள் முடிவு செய்கிறாரு? இந்த முரணை எப்படி சார் பாரு? எங்கிருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது சார்?
2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் டைமில் சீமான் வந்து விஜயை நக்கல் அடித்தார். எடப்பாடிக்கெல்லாமாடா நீ பயப்படுவ, நீ எல்லாம் ஒரு ஆளாங்கிற மாதிரி கேட்டார். ஞாபகம் இருக்குதா? அப்போ விஜய் ரசிகரெல்லாம் அருவா கத்தியோடெல்லாம் நின்று சீமானுக்கு எதிராக சமூக வலைத்தளங்களை போட்டாங்க. உடனே அதை ஒரு விமர்சனம் பண்ணி விஜய் ரசிகர்லாம் ஒரு பொருட்டே இல்லை, விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லி தான் 6.8% வாக்கெடுத்தார். 24ல் விஜய் வந்து சிஏஏ எதிர்ப்புன்னு சொன்னார். டிஎம்கே தரப்பு எவ்வளோ சுருடு, எங்கள் பக்கமே வந்துடாத, சும்மா எங்கள் ஆள் மாதிரி காட்டிட்டு கப்பலில் நானும் பாக்கு போட்டிருக்கேன்னு வரும்போது ஒரு திமுக எம்பி கூட இவருக்கு சிஏ எதிர்ப்பை பற்றி கவலைப்படலை. உங்களுக்கும் எனக்கும் சங்காத்தம் என்னைக்கே முடிஞ்சு போச்சு, 11ல எங்களை எதிர்த்தா போயிட்டேன், உங்களுக்கும் எங்களுக்கும் உறவே இல்லை, போய் போய் தள்ளி போய் விளையாடுங்க, ஒன்றும் இல்லைன்னு எந்த ஒரு திமுக கேண்டிடேட்டுமே அணி கேண்டிடேட்டுமே இவருக்கு சிஏஏ கண்டுக்கல. பார்த்தாரு பப்ளிசிட்டிக்கு என்ன செய்யணும், மைக்கை போட்டு விளம்பரம் கொடுத்தாரு. சீமான் அந்த இடத்துல தான் தப்பு பண்ணார். என் தம்பி எனக்காக மைக்கை போட்டிருக்கான்னு சொல்லியிருக்க கூடாது. மைக்கை போட்டவர் சொல்லணும்.
போட்டவரும் சொல்லணும்.
எங்கள் அண்ணனுக்காக தான் மைக்கு வச்சிருக்கேன்.
சீமான் அந்த இடத்துல தப்பு பண்ணார், தெரியும் எனக்கு அது. அதுக்கு பிறகு விஜய் பல நிரூபிக்காத விஜய்க்கு வந்து 30 சீட்டு கொடுத்தா தன்னை சிஎம்மா விஜய் சொல்லுவாங்க எதிர்பார்ப்பு சீமான்ட்ட இருந்தது. அது பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்கறதே பலம் நிரூபித்தவருக்கு பலகீனம். அதுதான் உண்மை நிலைமை. நீ யாராட்டும் இருந்துட்டு போ, உன் கையில் வராத ஓட்டை நீ எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவ? உன் கையில் ஓட்டு வந்தால் தானே டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அஜித் வந்தாருன்னா அஜித்துக்கு இத்தனை பர்சன்ட்டு, சிவகார்த்திகேயன் வந்தால் இத்தனை பர்சன்ட்டு. புக் my ஷோவில் சிவகார்த்திகேயன் விஜய்க்கு பாப்புலாரிட்டியை தாண்டி பெய்யாச்சு. எல்லாருமே போடுறான். புக் my ஷோவில் விஜய்க்கு லியோ படத்தை விட டபுள் மடங்கு அமரன் சிவகார்த்திகேயன் படத்துக்கு புக் ஆயிருக்குங்கிறத எவிடன்ஸோட ஆதாரத்தோட சொல்கிறான். என்ன டிராக்டர் வசூல் இதெல்லாம் ஆதாரம் இல்லாத விஷயங்களை எவனுமே இங்கே வந்து கதை அடிச்சுக்கிட்டு தெரிய முடியாது. அந்த அளவுக்கு சிவகார்த்திகேயன் பாப்புலாரிட்டி இருக்குது. அவர் வந்துட்டு அவருக்கு இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டா கிடையாது. விஜயகாந்த் மார்க்கெட்டே இல்லாமல் தான் இருந்தார். கஜேந்திரா ஃபெயிலியர் தான். அவர் நிரூபிச்சாதான் மரியாதை. ஸோ அரசியல் அரங்கத்துக்குள்ள பலத்தை நிரூபிச்சாதான் மரியாதை.
விஜய்க்கு அந்த ஸ்பேஸ் இருக்குல்ல சார். இந்த பக்கம் அதிமுக வந்து சரியான தலைமை இல்லை, பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் கூட்டணிக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்கிறதா ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு.
அது வந்து மாயை பொய்.
ம்.
பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு பலம் இருக்குங்கிறது. ஜானகி அம்மையார் வந்து எங்க அண்ணன் சிவாஜிக்கு 50 சீட்டு கொடுத்து ஒரு ஓட்டு ஜானகிக்கு வரல, ஜானகிக்கு ஓட்டு தான் சிவாஜிக்கே கிடச்சிது. சிவாஜி வெளியேறின பிறகு மூப்பனார் 20% போயிட்டார். திமுக கலைஞர் 34% போயிட்டார். அப்போ 50 தொகுதியில் சிவாஜி எடுத்த ஓட்டு எங்கேருந்து எடுத்தது? எங்கேருந்து எடுத்த ஓட்டு? ஜானகிக்கு ஓட்டு தான். இப்போ எடப்பாடி விஜய்க்கு சீட்டு கொடுத்தாருன்னா எடப்பாடிக்கு ஓட்டை தான் விஜய் கொடுப்பாரு. விஜய் திமுகலேருந்து ஓட்டு எடுத்துட முடியாது, இந்துத்துவாலேருந்து ஓட்டு எடுத்துட முடியாது, சீமான்ட்டு ஓட்டு எடுத்துட முடியாது. நீ எல்லாம் ஒரு ஆளாடானி கேட்டு தான் 6.8% வாக்கு சீமான் எடுத்தார்.
இல்லை, நாம் தமிழருடைய தம்பிகள் தான் தவெகவுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்களே சார். சீமானுடைய ஓட்டுகளை குறிவைத்து தான் விஜய் வந்து தன்னுடைய காயை நகர்த்துகிறார்.
அதெல்லாம் பொய்ங்கிறது 26 எலெக்ஷனில் தெரிஞ்சு போகும்.
ம்.
பொய்ங்கிறது ரிசல்ட்டில் தெரிஞ்சு போகும்.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட்டுக்கள் விஜய்க்கு வர வாய்ப்பு இல்லையா சார்?
கமலஹாசன்கிற லீடர்ஷிப்பும் விஜய் சீமான் லீடர்ஷிப்பும் போது சீமான் லீடர்னு எழும்புன மாதிரி விஜய் அரசியல் கொள்கையற்ற கூமுட்டை, சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி. சீமான் எந்த எலெக்ஷன்னாலும் நிற்பார். விஜய் போலீஸ் ஸ்டேஷனை கண்டு பயந்து விக்கிரவாண்டியில் பின்னங்கால் படையில் ஓடினவர், கட்சி ஆரம்பித்த தேர்தலில் நிற்காதவர். பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பித்து 4 இடைத்தேர்தலில் நிற்கிறாருங்கிற இந்த கம்பாரிசன் சீமானை தூக்கி நிறுத்தும். இப்போ சீமானை பற்றி இந்த அளவுக்கு பரபரப்பாக பேசப்படுறது காரணம் விஜய்ங்கிற பாப்புலர் நடிகரோட கம்பாரிசன் தான். அவர் பாப்புலர் தானே தவிர பலம் நிரூபித்தவர் அல்ல. சீமான் விஜய் அளவு பாப்புலர் கிடையாது. 8.2 பலம் நிரூபித்தவர். அரசியல் அரங்கத்தில் பலத்துக்கு தான் மரியாதை. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட விஜய் போனாலும் விஜய்க்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பலம் நிரூபிக்கல, விஜய் 10 சீட்டோட நின்றுடுங்கன்னு தான் சொல்லுவார். அதுதான் நடக்கும். ஆனால் நான் அந்த இடத்துக்குள்ள தெளிவாக விஜய்க்கு சொல்றது, 2024 நீங்கள் பலம் நிரூபிச்சிருக்கணும். 24 பலம் நிரூபிச்சிருக்கணும், கோட்டை விட்டுட்டீங்க. 26ல் பலம் நிரூபிச்சாதான் உங்களுக்கு மரியாதை. மற்றபடி வெப்பில் பேசுறதுக்கோ தினமலரில் ஹெட்டிங் போடுறதோ இது தந்தியில் ஹிட்டிங் போடுறதுக்கோ காசுக்கு பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட்டு. அது வேணால் சினிமா பாப்புலாரிட்டிக்கு கொஞ்சம் பயன்படுமே தவிர மற்றபடி அரசியலுக்கு அது வேலைக்கு ஆகாது. அரசியலில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? சீமான் சொல்கிறாருல, 214 நிப்போன்னு சொல்கிறாருல, எல்லாத்தையும் அடித்து விளையாடுறாருல. சீமான் வந்து பலத்தை நிரூபித்த ஒரு தலைவராட்டு 8.2% இருக்கிறாரு.
ஆனால் அந்த கொள்கையை தன் வயசாக படுத்திட்டாரு சார். இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற கொள்கைனா திராவிடம், அதையும் தன்னுடைய கைக்கு எடுத்துட்டாரு. பெரியார் அவர்களையும் எடுத்துட்டாரு. இந்த பக்கம் தமிழ் தேசியமும் என்கிட்ட இருக்கணும் போது அது கூடுதல் பலத்தை தராதா சார்?
26 தேர்தல் முடிவு தான் அதை காட்டும்.
ம்.
அவரை பொறுத்தவரை என்னோட கணக்கு 4% வாக்கு விஜய் தாண்ட மாட்டாருங்கிறது என்னோட சயின்டிஃபிக்கான கணக்கு.
வெறும் 4 தானே சார்?
4 தான் என்னோட கணக்கு, 4 தான்.
பல லட்சம் பேர் வந்திருக்காங்களே சார்.
அது பிரச்சனையே இல்லை. எவ்வளோ பேர் வாக்களிக்கிறாங்கிறதான் மேட்ரு. ஏன் 4% தாங்கிறன்னு சொன்னால், ஏற்கனவே 4 பேர் செட்டில்டாக இருக்கிறாங்க. விஜயகாந்த் வரும்போது மூன்றாவது தலைவராக விஜயகாந்த் வந்தார். அவர் மூன்றாவது வந்த இடங்கள்ல 10% எடுத்தார். அதே விஜயகாந்த் பாஜக இருந்த இடத்துல, பகுஜன் சமாஜ் பார்ட்டி புதிய தமிழகம் அவங்க சேர்ந்திருந்த இடத்துல, ஃபார்வர்ட் பிளாக் இருந்த இடத்துல Ernavur Narayanan, Vijayaraghavan, T Rajendar, Maya Venkatesan, G G Ravi, doctor Hande, Sivaji Manra Rajasekaran, இந்த மாதிரி 34 பேர் மூணாவது இருந்த இடத்துல விஜயகாந்தால 3 to 4% வாக்கு தான் எடுக்க முடிஞ்சது. ஸோ இவர் அஞ்சாவது வர்றதுனால இவருக்கு வந்து அந்த வாக்கு வலிமை வராதுங்கிறது என்னோட கணக்கு. சயின்டிஃபிக்காக தான் நான் சொல்கிறேன். அடுத்தபடியாக கமலஹாசன் வரும்போது அவர் வட தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், வட சென்னை, கோயம்புத்தூர், மதுரையில் 10% வாக்குக்கு மேலே எடுத்தார். இது தினகரன் வந்து ஆர்கேனர் வெற்றி வீரர், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை இங்கே 10% வாக்கு மேலே எடுத்தார். மற்ற இடங்களில் வாக்கு எடுக்கலை. அப்படிப்பட்ட இதை ஒவ்வொன்றையும் நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அப்போல்லாம் மூணாவது வந்தாங்க 2 வாரம். மூணாவது வந்ததில் ஒரு ஏரியாவில் அவரும் ஒரு ஏரியாவில் இவரும் எடுத்தாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை ஆய்வு பண்ணி நம்ம பார்க்கும்போது அஞ்சாவது வாராரு விஜய். இப்படி ஒரு பச்சவந்தி டைப்பில் இருக்கிறவர் களத்துக்குள்ளே வந்து நின்னா ஒன்று பெரிய ஆதரவு கிடைக்காதுங்கிறதான் என்னோட பார்வை.
விஜயை பச்சோந்தின்றீங்களா சார்?
அப்போ ராகுல் காந்தியை பார்த்து ராஜ்யசபா முயற்சி பண்ணார்.
ஓகே.
ஜெயலலிதா எதிராக மோடியை பார்த்தாரு. ஆனால் 6% வாக்கு சீமானை பயன்படுத்தி, சீமான் அல்ல, தமிழ் தேசிய அரசியல் சீமான் அல்ல, அந்த இஷ்யூ வேலுப்பிள்ளை பிரபாகரன் தொடர்பான அந்த இஷ்யூ, வேலுப்பிள்ளை பிரபாகரன் தொடர்பான அந்த இஷ்யூவை பயன்படுத்தி ஜெயலலிதா 6% வாக்கு உயர்ந்த பிறகு ஜெயலலிதா மரணம் அடைகிறது வர அரசியலே பேசாதவரை சந்தர்ப்பவாதி சுயநலவாதின்னு சொல்லாமல் எப்படி சொல்ல முடியும்?
இப்போ விஜயனுடைய வருகை எந்த மூமெண்ட்டுமே கிரியேட் பண்ணலையா சார்?
முதல்ல சீமான் தப்பு கணக்கு போட்டார். விஜய் தன்னை ஆதரிச்சா பெரிய அளவு வந்துடலான்னு தப்பு கணக்கு போட்டார். நம்ம போன்றவர்கள் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசுவோம். அது சீமானுக்குன்னாலும் பலன் நிரூபிக்காத விஜய் கூட கூட்டணி போகிறது சீமானுக்கு நஷ்டம்.
8% மேலே ஜம்ப் பண்ண மாட்டேன்னு அவரே ஒத்துக்கிட்டதாட்ட அர்த்தம். பலம் நிரூபித்த ஒரு கட்சி பலம் நிரூபிக்காத கையில் வாக்கு வராத ஒருத்தரை அங்கீகரிச்சா அது அவங்களுக்கு பலகீனங்கிறது என் கருத்து. அதைத்தான் சீமான்ட்ட நானே சொன்னேன். மற்றவங்க மாறுபட்ட கருத்தை சொன்னாங்க. சீமான் பல விஷயங்களை பார்த்து பார்த்து அவர் முடிவெடுக்கும் போது நான் சிவாஜி ஜானகியை வந்து ஆதாரமாக சொன்னேன். அது ஆதாரம் தெள்ள தெளிவாக இருக்குது. இப்போ எடப்பாடி விஜயை மதித்து சீட்டு கொடுத்தாருன்னா அதுவும் சிவாஜி ஜானகி கேஸ் மாதிரி தான் போகும். விஜய் பல நிரூபிச்சிட்டாருன்னா நம்ம ஏன் எப்படி மறுக்க முடியும்? மறுக்க முடியும். ஏன்னா சினிமா வசூலா கண்ட மாதிரி அடிக்கிறதுக்கு இப்போ அமரனையே குறைச்சி சொல்றதுக்கு ஒரு கூட்டம் தயாராகும். புக் my ஷோவை பாருங்கன்னு நான் தான் சொன்னேன். இப்போ புக் my ஷோவை பார்த்தா தெரிஞ்சு போகும் யாருக்கு அதிகம் புக் ஆயிருக்குன்னு. வசூல் சும்மா அடிச்சு விடலாம், யாரும் ரீல்களை ரீல் ரீலாக கலர் கலராக விடலாம். அது யார் வேணாலும் என்னவும் பேசலாம், அதை டிஸ்ப்ரூவ் பண்ண முடியாது. புக் my ஷோங்கிறது சயின்டிஃபிக்காக உள்ளது, இதில் பார்த்தா தெரிஞ்சுட்டு போகும். இது சினிமா சம்பந்தப்பட்டதில் புக் my ஷோவும் மாயாஜால் தேட்டரில் எத்தனை ஷோ போடுறாங்கிறதான் எனக்கு யாட்சிக்கு விட்டுருங்க. இது எலெக்ஷன் கமிஷன் ரிப்போர்ட் சொல்லி விஜய்க்கு 3% சொல்லிட்டான்னா நான் சொன்னதோட ஒன்று குறைஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு போவேன், 5 சொன்னார்னா கூடியிருக்காருன்னு சொல்லிட்டு போவேன். எதுனாலும் தேர்தல் ஆணையம் தானே சொல்லணும் அதில். மற்றபடி தினமலரோ தினத்தந்தியோ வெப்போ யாரோ முடிவு பண்ண முடியாது இல்லையா?
இப்போ சீமான் என்ன தப்பு கணக்கு போட்டார் சார்? இப்போ இந்த மாநாட்டுக்கு முன்னாடி விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்க, கார்லலாம் போனாங்க, பல மணி நேரங்கள் உரையாடினாங்க. அதாவது இவர் வந்து அண்ணா உங்களை மாதிரி என்னால் பேச முடியாது அப்படின்லாம் சொன்னதெல்லாம் செய்திகள் வந்தது. எந்த புள்ளியில் சீமானை வந்து விஜய் ஏமாத்திட்டாரா, அல்லது நீங்கள் நம்ம சொல்கிற வார்த்தையிலே சீமானுடைய தப்பு கணக்கு எங்கே ஆரம்பிக்குது சார்?
சீமான் தப்பு கணக்கு தான். அந்த தப்பு கணக்கு போடுறதுக்கு ஒரு தனிப்பட்ட காரணங்கள்லையும் சிலர் அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க. நம்ம எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசுகிற ஆள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க.
சீமானை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாங்களா சார்?
நம்ம எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசக்கூடிய ஆள் Seeman. Very shrewd and intelligent leader. அவருக்கு தெரியாததில்ல, கிரவுண்ட்ல இருந்து வந்தது, கீழ்மட்டத்திலிருந்து வந்தவர், விஷயம் புரியும். அவர் ஒரு கட்டத்துக்குள்ள 12% வந்திருக்கும்னு நினச்சிக்கிட்டு 8ன்னதும் ஒரு கூட்டணி ஒருத்தர் ஆதரிச்சா பெற்றோங்கிற எண்ண ஓட்டம் கூட வந்திருக்கலாம். ஆனால் அவர் 8ங்கிறதே சூப்பர் பர்சன்டேஜ். நான் தான் சொன்னேன் 8ன்னு. நான் தான் உங்கள்கிட்ட 8 8 வருவாருன்னு சொன்னேன். 8ங்கிறதே பார்லிமெண்ட்ல 8 வந்ததே இந்தியாவிலே யாரும் சாதிக்காது. பிஎம்ஏ மோடி அதை பெருசாக பார்க்குறாரு, காங்கிரஸ் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பெருசாக பார்க்குறாங்கிறத நான் சொன்னேன். அவர் 8 வந்ததுக்கு இப்போ கரெக்டான பாதையில் போகிறாரு. 8 ஜம்ப் பண்ணிடலாம், மேலே கொண்டு போயிடலாம்னு நினைக்கிறாரு. இதைத்தான் அவர் முதல்ல எடுத்திருக்கணும். இப்போ போகிற பாதை சரியான பாதை. அப்போ அந்த பாதையில் விஜய் என்ன நினைச்சாரு, சீமான் நம்மளை சப்போர்ட் பண்ணுவாருன்னு அவர் பணிவா நின்று கவுத்தரலான்னு முயற்சி பண்ணியிருக்கிறாரு.
சீமான் தன்னுடைய ஆதரவு வந்து விஜய்க்கு சொல்லிட்டு தானே சார் இருந்தார்.
தன்னை சிஎம் கேண்டிடேட்டா சொல்வாருன்னு எதிர்பார்த்து சொன்னார்.
ஓகே.
வெளிப்படையாக பேசக்கூடிய ஆளு தான். அப்போ அது இல்லைன்னு சொல்லும்போது அவர் அடுத்த ரூட் வந்து அப்படி சொன்னாலும் அது தேராது. பல நிரூபிக்காத ஒருத்தர் பல நிரூபித்த ஒருத்தரை ஆதரிக்கிறதுல வராது. தன் கையில வராத ஓட்டை விஜய் சீமானுக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அப்பவும் இதைத்தான் சொன்னேன் சீமான் கிட்ட, எடப்பாடிக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. சிவாஜி ஜானகி ஆதரிச்ச மாதிரி ஒண்ணும் இல்லாம பூட்ட கேஸா போயிடும்.
விஜய்க்கு செய்ய வேண்டியது 214 கேண்டிடேட் போட்டு பலத்தை நிரூபிக்கணும். பலத்தை நிரூபிச்சாதான் நீங்க அரசியல் சக்தி.
இப்போ விஜய் வந்து தனித்து தான் போட்டிடணும்ல சார்?
தனிச்சு போட்டிட்டு அரசு பலத்தை நிரூபிச்சாதான் அரசியல் சக்தி. இந்த விஜய் ரசிகர் அவன் பலதரப்பட்ட தன்மையில இருப்பாப்புல. விஜய் ரசிகர் வந்து ஒரு தலித் இருக்கிறாருன்னு வைங்க, அவர் எடப்பாடியை சப்போர்ட் பண்ணாலும் ஸ்டாலின் சிஎம்னு அவர் ஓட்டு போடலாம். அவர் சீமானை சப்போர்ட் பண்ணாலும் எடப்பாடி பிடிச்ச விஜய் ரசிகர் எடப்பாடிக்கு ஓட்டு போடலாம். அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டாக இருந்தால் அண்ணாமலை பிடிச்ச விஜய் ரசிகர் அண்ணாமலைக்கு ஓட்டு போடலாம். பட் விஜயோட தவெகவுக்கு வந்து ஒரு வாக்கு வங்கி பாமகவுக்கு கிடைச்ச மாதிரி மதிமுக கிடைச்ச மாதிரி வந்துட்டுன்னா 98 ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சு டாக்டர் ஐயா வட தமிழகத்தில் ஜெயலலிதா அம்மையார் ஜெயிக்க வச்சாங்க. அண்ணன் வைகோ தெற்குலையும் மேற்குலையும் ஜெயலலிதா அம்மையார் ஜெயிக்க வச்சாங்க. கேப்டன் விஜயகாந்த் 2 தடவை வாக்கு வங்கியை நிரூபிச்சு மூணாவது தடவை வரும்போது எதிர்கட்சி தலைவராட்டே வந்தாங்க. இதெல்லாம் வாக்கு வங்கியை நிரூபிக்கணும். நீங்க வாக்கு வங்கியை நிரூபிக்காம மோசடியா உள்ளாட்சி தேர்தலில் மூணாவது இடம்னு பக்கா ஃப்ராட் பண்ணாங்கல்ல, அந்த ஃப்ராடுங்கிற வார்த்தையே இன்னைக்கு சீமான் சொல்லிட்டாரு. வரும்போதே ஃப்ராட் பண்றீங்களாப்பான்ட்டாரு. அது பெரிய ஃப்ராடு. அது அந்த மாதிரி நீங்க ஃப்ராடு பண்ணி விழுந்தா அதுல வந்து எடப்பாடி விழமாட்டாரு, சீமானும் விழமாட்டாரு, சகோதரர் தொல் திருமாவளவனும் விழமாட்டாரு. பல நிரூபிக்காத உங்களை நம்பி யாரும் வரமாட்டாங்க. யார் வருவாங்கன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி வருவார். அப்பவும் கண்டிஷன் போடுவார், சப் கேட்டகரைசேஷனில் நான் தேவேந்திர குல வேளாளர் பக்கம் நிற்கிறேன், அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. நீங்கள் அப்படி கண்டிஷன் போட்டு தென் தமிழகத்தில் பொது தொகுதியே 10 வேணும், 25 தொகுதி வேணும்னு கேட்பார். வேல்முருகன் வந்தாருன்னா ஸ்டாலின் ஒரு சீட்டு தந்தார், நீங்கள் எனக்கு 20 சீட்டு தருங்கன்னு கேட்பாரு. ஸோ பல நிரூபிச்சாதான் மரியாதை. பல நிரூபிக்காம நீங்க ஊடகத்தில் பொய் செய்திகளை கொடுத்துக்கிட்டு
இல்லை, அதுக்குள்ளவே இப்போ நான் பலனை நிரூபிக்க போகிறேன், 2026 தேர்தல் வந்து எனக்கு ஒரு முக்கியமான களம், அதுக்குள்ளவே நீங்கள் என் மேலே வந்து சாயத்தை பூசினா எப்படின்ற கேள்வி எழுப்புறாருல சார். என் மேலே நீங்கள் வந்து காவி சாயம் பூசுறீங்க, ஆனால் நான் பெரியாரை எடுத்துகிட்டு வரேன்.
நான் பூசல, நான் பூசல, நான் பூசல, நான் பூசல.
இல்லை, விஜயனுடைய கேள்வியாக சொல்கிறேன் சார்.
விஜய் அரசியல் அரங்கத்தில் தனக்கு என்ன கிடைக்கும்னு பார்க்க வராரு. எல்லா ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் அந்த உரிமை உண்டு. சகோதரர் விஜய்க்கும் அந்த உரிமை உண்டு.
அப்போ இந்த புள்ளியை சொல்லி அவரை ஓரம் கட்டுறது எப்படி சார் பார்க்குறேன்?
அந்த அது எதிரிகள் பண்ண தானே செய்வாங்கப்பா. நான் விஜய் எவ்வளவுக்குள்ள மோசடிகளை அம்பலப்படுத்துறேன்னா அவரை யாருக்கும் பி டீம்னு சொல்லலையே. ஒவ்வொருத்தரும் அதை முயற்சி பண்றதுக்கு அந்த உரிமை உண்டு. விஜய் முயற்சி பண்றாங்க. நீங்க பலம் நிரூபிக்காம டக்கால்ட்டி பண்ணி ஒன்றும் நடக்காதுங்கிறதான் அவருக்கு விஜய் ஏமாந்து போவீங்கிறதான் விஜய்க்கு நான் சொல்றேன். இப்போயே உங்களுக்கு திருமாவளவன் அடிச்சு அடி பார்த்துருப்பீங்கல்ல.
ஏன் சார் அந்த பிரச்சனை வருது? இப்போ ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு, எடுத்த உடனே மாநாட்டுக்கு அடுத்த நாளே தலைவர் திருமா வர்சஸ் விஜய்னு அந்த களத்தை மாற்றி விடுறாங்க. இந்த பிரச்சனை ஏன் வருது சார்?
திருமா வர்சஸ் விஜய்ங்கிறது வந்து விஜய்க்கு வந்த கூட்டத்தில் 70% அட்டவணை பிரிவில் பறையர் சமூக மக்கள் அண்ணல் பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் பற்றி சொல்லும்போது பயங்கர கைத்தட்டு விழுந்தது. அப்போ நமக்கு பாதிக்கக்கூடாதுங்கிற எண்ணம் தொல் திருமாவளவனுக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் விக்கிரவாண்டியில் விஜய் நின்று இருப்பாருன்னா காலி ஆயிருப்பார், 1% 2% போயிருப்பார். அந்த இடத்துல தான் சீமானை பாராட்டுறேன். போலீஸ் ஸ்டேஷனை மீறி நின்னார். விஜய் பயந்து பின்னங்கால் படறி பட ஓடிட்டாரு. ஸோ வட தமிழகத்தில் அதிமுக பாமக ஒரு அலையன்ஸு, ஒரு யூகம்தான், திமுக அலையன்ஸில் திருமாவளவன்னா விஜயெல்லாம் என்டர் பண்ணவே முடியாது. இடைத்தேர்தல் போலரைசேஷனையே தாங்க முடியாமல் ஓடினவர் பொது தேர்தல் போலரைசேஷன்லேயே வந்து நிற்க போறாரு. சீமான் என்ன போலரைசேஷன்னாலும் களத்துக்குள்ள நிற்பார். களத்துக்குள்ள நிற்கிறனால தான் கமலஹாசனை விட இன்னைக்கு உயர்ந்து 8.2 வர காரணம்னா கமலஹாசன் விஜயபாணி அரசியல் அன்னைக்கு பண்ணதுதான் காரணம். ஸோ இந்த சூழல் இருந்தாலும் திருமாவளவனுக்கு அம்பேத்கரை சொல்லும்போது இவ்வளோ கைத்தட்டுன்னு சொல்லும்போது தனக்கிட்ட இருக்கக்கூடிய பறையர் ஓட்டு விஜய்கிட்ட போயிருமோங்கிற எண்ண ஓட்டம் சகோதரர் தொல் திருமாவுக்கு இருக்குது. வட தமிழகத்தின் வெற்றி வீரராக தான் இருக்கிறாரு. அலர்ட்டா இருந்து பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடியவருக்கு அந்த நோக்கம் இருக்குங்கிறது என்னோட பார்வை. பட் விஜயை வந்து பலம் நிரூபிக்காத விஜய் வந்து அவர் ஸ்ட்ரெங்தன் பண்ண மாட்டார். விஜய் வச்சு ஒரு பாப்புலாரிட்டி வரும், பப்ளிசிட்டி வருமே தவிர பலன் நிரூபிக்காத விஜய் அவர் ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய வேலையை பண்ண மாட்டார். அதைத்தான் இப்போ மெல்ல மெல்ல பண்ணி நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருப்போம்னு சொல்லிக்கிட்டு விஜய் பலன் நிரூபிக்காதவருங்கிறத மட்டும் அடிச்சுட்டு போயிட்டார். அங்கே விழுற ஓட்டு விஜய்க்கு பாப்புலாரிட்டிக்கு விழக்கூடிய ஓட்டு ஓரளவு முரண்பாடு இல்லாத கொள்கைகளை சொல்லணும். 214 கேண்டிடேட் போடணும். அதில் விஜய்க்கு ஒரு வாக்கு கிடைக்கும். அந்த இதை விஜய் வந்து கோட்டை விட்டுட்டாரு. ஃபர்ஸ்ட்லேயே சீமான் சொல்கிற மாதிரி துணிச்சலாக நான் தனிச்சு போட்டின்னு சொல்லியிருக்கணும். சீமான் செய்தது மாதிரி விக்கிரவாண்டியில் தனிச்சு நின்றுருக்கணும் அவருக்கு. அல்லது 6 மாதம் முன்னே கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். என் நண்பர் ஒரு அட்வொகேட்டு பாலன்னு ஒருத்தர் சொன்ன மாதிரி 6 மாதத்துக்கு முன்னே நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். எலெக்ஷனுக்கு முன்னாடி வேற இடைத்தேர்தலில் உள்ளாட்சியோ இல்லாமல் கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். இப்போ உள்ளாட்சி வருது, இடைத்தேர்தலில் நிற்கல. அப்போ உங்கள் அரசியல் வந்து ஒரு சீரியஸான அரசியல் இல்லை. மீண்டும் சொல்கிறேன், பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டான பிரசாந்த் கிஷோர் பொது தேர்தலில் வர்றதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சுட்டு 4 இடைத்தேர்தலில் பீகாரில் நிற்கிறாரு. லாலு யாதவும் நிதிஷ்குமாரும் காசு கொடுத்து ஓட்டு கேட்பாங்க, நீங்கள் காசை வாங்கிடுங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் விஜய் 3 எழுத்து, எம்ஜிஆர் 3 எழுத்துன்னா விக்கிரவாண்டியில் என்ன பண்ணிரும்? 10.5 போலரைசேஷன், நான் களத்துக்குள்ள நிற்போன்னு போய் நின்றுருக்கணும். சீமான் நிற்கிறாரு. இதுதானே சீமான் வளர்ச்சிக்கு காரணம். கமலஹாசன் தினகரன் வீழ்ந்த இடமும் சீமான் வளர்ந்த இடமும் எந்த எலெக்ஷனாலும் சீமான் நிற்கிறார் இல்லையா? அந்த மாதிரி விஜய் நின்றுருக்கணும். அது ஒரு தப்பு. அடுத்தால இப்போ கூட்டணி ஆட்சி, கூட்டணி கட்சிகள் என்கிட்ட வாங்கன்னு கேட்டது தப்பு. பலன் நிரூபிக்காத உங்ககிட்ட யாரும் வரமாட்டாங்கிற அடிப்படை அரசியல் வந்து உங்களுக்கு புரியணும். உங்களை பலம் என்ன, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி என்னன்னு தெரியாம யாரும் வரமாட்டாங்கிறத நீங்க அடிப்படை உண்மை புரியாம எங்க கூட கூட்டணி நாங்களே ஜெயிப்போம், எங்க கூட கூட்டணி வாங்கன்னு கமா போட்டிருக்க கூடாது. நாங்க ஜெயிப்போம் 214 நிற்போம்னு சொன்னா அது கரெக்ட் பொலிட்டிக்ஸ்.
அது ஒரு டஃப் ஃபைட்டை கொடுத்துருக்கோம்.
அது நீங்க டஃப் ஃபைட்டை கொடுத்துருக்கோம். இப்போ சீமான் துணிச்சலா 214 நிற்போம்னு சொல்லிட்டு காங்கிரஸ் அடி அடின்னு அடிக்கிறாரு. காங்கிரஸ் கொஞ்சம் நஞ்ச அடியெல்லாம் அடிக்கல. நீங்க நீட்டு அனிதா மரணம்னு சொல்லக்கூடிய போது காங்கிரஸையும் நீங்க எதிர்க்கணும். அப்ப காங்கிரஸ் எதிர்க்கலன்னா சந்தர்ப்பவாத நிலைப்பாடுனே ஆகுது. ஊழல்ல ஜெயலலிதா கரப்ஷன் கேஸ் கன்விட்டுங்கிறத சொல்லணும், இல்லைன்னா அது சந்தர்ப்பவாத நிலைப்பாடுனே ஆகுது.
இதுதான் சீமானுக்கும் உங்களுக்குள்ள வித்தியாசம். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக 4 பேரையும் அடிச்சுக்கிட்டு பலம் நிரூபிக்காத பெரிய பாப்புலாரிட்டி உள்ள உங்களையும் அடிக்கிறார் சீமான். அது நல்லா என்டர்டெயின் பண்றாரு சீமான், தொடர்ந்து என்டர்டெயின் பண்ணுவார். இன்னும் நீங்க ஒரு பெரிய பிரஸ் மீட் விஜய் கொடுப்பாரு, அதெல்லாம் பிரஸ் மீட் கொடுக்க முடியும். ஒரு ஹீரோங்கிறது எத்தனை டைரக்டர்கிட்ட அறிவுபூர்வமாக பேசியிருப்பாரு, எத்தனை துணை டைரக்டர்கள், எத்தனை வசனகர்த்தாக்கள், எவ்வளோ அறிவை உள்வாங்கியிருப்பாரு. அந்த இடத்துல நான் அறிவு குறைஞ்சவரெல்லாம் நான் விஜயை அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, அறிவாளி தான். அப்போ அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுப்பாரு. அவர் பிரஸ் மீட் கொடுத்த ஒரு 2 மணி நேரத்திலே விஜய்க்கு பிரஸ் மீட்ல உள்ள தப்புகள் தவறுகள், அதுல எந்தெந்த கொள்கையில சீமான் எழும்பி நிற்கிறாரு, இதெல்லாம் சீமான் அடிச்சு அதுக்கு பதில் கொடுப்பாரு. அடுத்த நாள் பத்திரிகையில விஜய்க்கு சீமான் பதில்னு தான் வரும். அப்போ சீமான் 4 கட்சிகளையும் அடிச்சுக்கிட்டு விஜய்யும் நக்கல் நையாண்டி கிண்டல் கேலி கொள்கையற்றவர், சந்தர்ப்பவாதி, சந்தர்ப்பவாதத்துக்காக எடப்பாடிட்ட போனுக்கிறாருலாம் அடிக்கிறது விஜய் மையமாக வச்சு சீமானுக்கு பாப்புலாரிட்டியும் ஏத்துது.
அப்போ விஜயனுடைய சண்டை வந்து திமுக, அதிமுக, பாஜகன்னு இல்லாம சீமான்
விஜய் சீமான் இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்குது.
ஓகே.
விஜய் சீமான் இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்குது. இதுல பலம் நிரூபித்த சீமானுக்கு கூடுதல் பலம் கிடைக்கும். பலம் நிரூபிக்காத விஜய்க்கு 8% ஓட்டு உள்ளவரோட சண்டை போடுறது 4% தான் அவருக்குங்கிற என்னோட கருத்தை வலுப்படுத்துது. இதுதான் இங்க இதுல நடந்தது. அந்த இடத்துக்குள்ள சீமானை பற்றி விஜய் பேசியிருக்க கூடாது. கத்தி கத்தி பேசி ஒன்றும் ஆக போறதில்லைன்னு அவரே கத்தி கத்தி நான் பேசுற மாதிரி பேசி தொலைச்சிட்டாரு. நீங்க பேசுறது கத்தி கத்தி பேசுறத குறை சொல்றீங்க. அந்த உங்க கான்சியஸ்ல அது கூட இல்லாம நீங்களே கத்தி கத்தி பேசிட்டீங்க, புரியுதுங்களா? அது சீமான் பிடிச்சுக்கிட்டாரு. நம்மளை இதை அடிக்கிறாரா, எருமை அடிச்சிருவோன்றாரு. அதனாலதான் நம்மளை போன்றவங்க சொல்லணும் சீமான் அடிப்பாருன்னு சொன்னோம்.
நீ பேசுறது பஞ்சு டைலாகு, நான் பேசுறது நெஞ்சு டைலாகு அப்படின்னு சொல்லிட்டாரு சார்.
இன்னும் எஸ், அது நீ வந்து என்ன பாலிஷா அரசியல் பண்ணக்கூடியவன், நான் பாலிசியா அரசியல் பண்ணக்கூடியவன், நீ டீசெண்டா அரசியல் பண்ணக்கூடிய, நான் டீப்பா அரசியல் பண்ணக்கூடியவன் எல்லாமே பண்ணுவார். அப்போ விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய லாபம். இதைத்தான் நான் சொன்னேன். விளக்குல வந்த விட்டில் பூச்சி ஆட்டு சீமானை பிடிக்காத நிறைய பேர் வந்து விட்டில் பூச்சி மாதிரி விளக்குல விழுந்து சீமானுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. லாபம் தான் ஏற்படும், அது 26ல தெரிய வரும். சீமான் இப்போ வந்து கமலஹாசனை வீழ்த்தின அந்த இடத்துக்குள்ள துணிஞ்சு தனிச்சு 234 நிற்கிறாரு. கமலஹாசன் வீழ்ந்த இடத்துல விஜய் நிற்கிறாரு. சீமான் கமலஹாசனை வீழ்த்தின இடத்துல நிற்கிறாரு. விஜய் கமலஹாசன் வீழ்ந்த இடத்துல நிற்கிறாரு. இடைத்தேர்தல கண்டஸ்ட் பண்ணாதது, உள்ளாட்சி தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணாதது. அப்படின்னா நீங்க 6 மாசத்துக்கு முன்ன கட்சி ஆரம்பிச்சிருக்கணும், புரியுதுங்களா? அப்போ அது ஒரு மைனஸ். அடுத்தால கொள்கை அது சொல்லிட்டு போங்க, அது நான் அதுக்குள்ள வரல, கொள்கைக்குள்ள வரல. எனக்கு வந்து அந்த சீமானுக்கு கொள்கையிலே வந்து நான் என் 17 வயசுல ப. ராமச்சந்திர நாயுடு சிஎம் ஆகணும்னு சொன்னவன். சும்மா நம்ம அவர் மத்திய அமைச்சராக இருந்தார், சும்மா நம்ம அதுக்குள்ள நம்ம கொள்கை தான் நமக்கு, அது வேற விஷயம். பட் உங்களோட அந்த பொசிஷனிங் சீமான் தனிச்சு பொசிஷன் பண்ணிட்டார். தனிச்சு போட்டிக்கு ஒரு வேல்யூ இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அதுதான் சீமானை தூக்கி விடுறங்கிறது எனக்கு புரியும். அண்ணாமலையும் அதைத்தான் சீமானை பற்றி, சீமான் அண்ணா கொள்கையை விட தனிச்சு போட்டியில் சீமான் அண்ணா மேலே வராரு, மக்களை நம்பி நிற்கிறாருன்னு மக்கள் ஓட்டு போடுறான். தனிச்சு ஒருத்தர் தொடர்ந்து நிற்கக்கூடிய ஒரு இதில் நம்மளை நம்பி தான் நிற்கிறான். நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போகலையா, 8% 2000 கோடி, அவன் அந்த விலை போகலன்னு ஓட்டு போடுறான். அதில் சீமான் நிற்கிறாரு, தெளிவுபடுத்திட்டாரு. ஆரம்பத்தில் தப்பா விஜய் சப்போர்ட் பண்ணால் லாபம் கிடைக்கும்னு நினைச்சவர் நம்பன்றவர்கள் நஷ்டம் கிடைக்கணுங்கிற நஷ்டம் தான் வருங்கிற கருத்து அது பல நிரூபிக்காத ஒரு எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணாலும் நஷ்டம் தான் நம்பன்றவர்கள் கருத்துல. அதுல சீமான் தெளிவா நிற்கிறாரு. கம்பேரிட்டிவா விஜய் வந்து 214 நிப்போன்னு அதிலே அடிச்சிருக்கணும். கமா போட்டு கூட்டணின்னு இந்த பப்ளிசிட்டிக்கு போயிருக்க கூடாது. கட்சியை 6 மாசத்துக்கு முன்ன தொடங்கி இருக்கணும். இப்படி சட்டமன்ற தேர்தலையும் உள்ளாட்சி தேர்தலையும் நிற்காம ஒதுங்கி இருக்கக்கூடாது, அல்லது மக்களவை தேர்தலையே நின்று இருக்கணும். இப்பவும் விஜய் பண்ண தப்பு, அவர் தலைமையில கூட்டணி அமைக்க போறாரா? அமையாது, அமையாதுங்க. பல நிரூபிச்சா அமைஞ்சிரும். பலம் நிரூபிச்சா இன்னொருத்தர்ட்டையும் போயிடலாம். எடப்பாடிகிட்ட சீட் வாங்க போறாரா? நீங்க கேட்கிற சீட்டை தரவே மாட்டாரு. 10 சீட்ல நின்னுங்க, பலம் எங்க நிரூபிச்சிருங்க? உங்க பிரச்சார பலத்துக்கும் ரசிகர் பலத்துக்கும் 10 சீட்டோட நின்னுங்கன்னு சொல்லுவாரு. அதுவும் கூட்டணிக்கு வேற ஆள் கிடைக்கலன்னா தான் அது நடக்கும். அடுத்தால தனிச்சு போட்டிடுறது, இதுதான் விஜய்க்கு சரியான வீகம். தனிச்சு போட்டிட்டு விஜய் அந்த பலன் நிரூபிச்சுட்டு தான் வந்தாரு. தனிச்சு போட்டிட்டு பலன் நிரூபிச்சு தான் கமல்ஹாசன் ராஜ்யசபா வாங்கியிருக்காரு. பலன் நிரூபிக்காம தனிச்சு போட்டியிடாம விஜய் வர்றது காகித புலியா இதுல தான் இருக்கும். இன்னொன்னு சொல்றேன், விஜய் செய்தி தொடர்பாளர்கள் எல்லாத்துக்கும் சேலஞ்சிங்கா சொல்றேன். நான் ஒரு வீடியோ பண்றேன், விஜய்க்கு மைனஸை பேசுறேன். நீங்க எல்லாருமே விஜய்க்கு பிளஸ் பேசுங்க. சில ஆயிரம் கூட உங்களுக்கு போகாது. விஜய் அரசியலுக்கு வாணி எவனும் கூப்பிடல, எங்க நான் ரஜினிகாந்தை கூப்பிட்ட மாதிரி. இதுதான் உண்மை நிலைமை. எது எப்படி இருந்தாலும் விஜய்க்கு உரிமை இருக்கு, அரசியல்ல அவரு பங்கெடுக்கக்கூடிய ஜனநாயக உரிமை இருக்கு. அதுல சினிமா வசூல் மாதிரி மோசடி பண்ண முடியாது. 210 நாள் நின்னுங்க, தேர்தல் ஆணையம் உங்க புள்ளி வரத்தை சொல்லட்டு, அது உங்க பலம். நான் ஒரு கணக்கு சொன்னாலும் கூட தேர்தல் ஆணையம் கணக்கை விஜய்க்கு சப்போர்ட்டரும் ஏற்றுக்கிட வேண்டியதுதான், நம்பன்றவர்கள் விஜய் பெருசா சாதிக்க மாட்டாருன்னு சொல்லக்கூடியவங்களும் ஏற்றுக்க வேண்டியதுதான். அந்த புள்ளி வரம் வரட்டு. அது இல்லாம நீங்க சினிமா வசூல் மாதிரி என்ன சொன்னாலும் அது காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. எல்லா அரசியல்வாதியும் தட்டி தட்டி போட்டுட்டு போயிடுவாங்க. சீமான் உங்களை தட்டுற தட்டு செம தட்டு, கூமுட்டை, அதுவும் அழுகி போன கூமுட்டைன்னு உங்களை தூக்கி போட்டுட்டு போறாருன்னா உங்களை அடிக்கிறதால எந்த நஷ்டமும் இல்லை, லாபம்னு புரிஞ்சு அடிக்கிறாரு. நிச்சயமா அவருக்கு லாபம் இருக்குங்கிறது உண்மை. அடுத்த வீடியோல அதெல்லாம் தெளிவா சொல்றேன்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.